ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி அவுல் உப்புமா எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்கலாம்.
கெட்டி அவுல் இதுதான். கெட்டி அவுல் இப்படி தான் இருக்கும். இதை நம்ம வாங்கிக்கணும்.
ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கப்பு அவுளுக்கு முக்கால் கப் புளி தண்ணி ஊற்றிக்கணும். ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் தேவையான அளவு கல் உப்பு போட்டுக்கணும். அப்புறம்
தேவையான வெல்லம் சேர்த்துக்கலாம்.
அப்புறம் வெல்லமும் போட்டுக்கலாம். அது நாங்கள் வந்து டேஸ்ட்டு நல்லா இருக்கும்ன்ட்டு தான் வெல்லம் போடுறோம். அது வந்து உங்கள் சாய்ஸ் தான். உங்களுக்கு வேணும்னா வெல்லம் போட்டுக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். நாங்கள் வந்து டேஸ்ட் நான் சொன்னேன்ல, இங்கே பாருங்கள், இப்போ நல்லாவே கொதிக்குது. இந்த மாதிரி தான் கொதிக்கணும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இதை வந்து வடிகட்டி இதில் ஊற்றிக்கலாம்.
ஆல்ரெடி அரை மணி நேரம் அவுலை ஊற வச்சுட்டோம். இப்போ நம்ம அதை தாளிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து எண்ணெய் காய வச்சுட்டு நான் வந்து கடுகு போட்டுட்டேன். இப்போ கடுகு பொரிஞ்ச உடனே கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, வேர்க்கடலை, காஞ்ச மிளகா, இது நல்லா வறுப்பட்ட உடனே வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை. இது நம்ம எப்பயும் உப்புமாக்கு நம்ம வந்து தாளிப்போம் இல்லையா, அதே மாதிரி தான் நம்ம வந்து இப்போ தாளிச்சிருக்கோம். இது தாளித்த உடனே நல்லா வெங்காயம்னா நல்லா வதங்கணும். ஆல்ரெடி ஊற வைக்கிறப்ப வந்து உப்பு போட்டிருப்போம். இப்போ கொஞ்சம் வெங்காயம் நல்லா வதங்கணும்னு சொல்லி கொஞ்சம் உப்பு உப்பு போடுறேன். மஞ்சத்தூள். நம்ம ஆல்ரெடி வந்து பச்சை மிளகா, காஞ்ச மிளகாலாம் போட்டு தாளிச்சிருக்கோம். அதனால் தேவையான அளவு நம்ம வந்து மிளகாத்தூள் போட்டால் போதும். இப்போ பார்த்திங்கன்னா அவுல் வந்து ஆஃப் அன் ஹவர் நம்ம ஊற வச்சோம் இல்லையா, இப்போ பாருங்கள் நல்லாவே ஊறி இருக்கு அழகாக. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், இதை எடுத்து இந்த வாணலியில் போட்டு கிளற போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா அவுல் வந்து நல்லாவே ஊறின உடனே பார்த்தீங்கன்னா எவ்வளோ அவுல் வந்திருக்கு. சுவையான அவுல் உப்புமா ரெடி. Thank you friends, bye.